உங்களில் எத்தனை பேர் டெவில்ஸ் கிச்சனில் பெட்டில் படுத்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்க? ஒருவேளை பெட்டில் படுத்துட்டு அதுவும் தனியாக படுத்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து ஹாஸ்டலில் தனியாக கேட்டுட்ருக்கேன்லாம் சொல்லியிருக்கீங்க. ஹாஸ்டலில் நீங்கள் மட்டும் உங்கள் பெட்டில் தனியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டோரியை ஹெட்செட்டில் கேட்டுட்டு இருக்கும்போது தனியாக கேட்காதீங்க. அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒன்றா உட்காந்து பாருங்கள். இதை நான் டிஸ்க்ளைமராக முன்னாடியே சொல்லிடுறேன். எதனால் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கதைக்குள்ளே போக போக தெரியும். எஸ், இன்றைக்கி நமக்கு ஒரு ஸ்டோரி வந்திருக்குதுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் நடந்த ஒரு உண்மை சம்பவம். சவுதி அரேபியாவில் சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அபிங்கிற பொண்ணு எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டோரியாக பார்க்க போகிறோம். அவங்களுக்கு இப்போது கரண்ட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்னைக்கு டேட்டில் அவங்க தனியாக அவங்களோட காட்டுக்கு கீழே, அதாவது அவங்களோட பெட்டு இருக்கும் இல்லையா, அந்த கட்டிலுக்கு கீழே குனிஞ்சு பார்க்க மாட்டாங்களாங்க. அவ்வளவு ஏன், அவங்களோட ஃபோன் மிஸ் ஆகி கீழே விழுந்தாலோ இல்லை எதனா காயின்ஸோ இல்லை எதனா ஒரு பொருள் கீழே விழுந்தா கூட அவங்க ஃப்ரெண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் எடுப்பாங்களாம். அப்படி இல்லாத பட்சத்தில் காலால் எத்தி உதச்சி கொஞ்சம் தூரம் வெளியே போயிட்டு ரூம்லேருந்து கொஞ்சம் அவே போனதுக்கப்புறமா போய் எடுப்பாங்களாம். அதாவது இந்த கட்டிலேருந்து அவே போனதுக்கப்புறமா போய் எடுத்துகிட்டு வருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ரூமில் அவங்க எப்பயுமே லைட்டு போடாமல் தூங்க மாட்டாங்களாம். எப்போவுமே லைட் ஆனில் தான் இருக்குமாங்க. லைட் ஆஃப் ஆச்சுன்னா அவங்களுக்கு தூக்கம் வராதான். அது மட்டும் இல்லாமல் ரூமில் எதனா சின்ன சின்ன சத்தங்கள் இருந்தால் கூட பயந்து பயந்து எந்திரிக்கிற ஒரு சுபாவம். எதனால் அவங்க இப்படி ஒரு பயத்திலேயே இருக்கணும்? அவங்களோட வாழ்க்கையில் என்னதான் நடந்துச்சு? வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவங்க. அபி அபிங்கிற பொண்ணு இந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணு, தஞ்சாவூர்லேருந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ்னே சொல்லலாம். அவங்க அப்பா அம்மாவால் அவங்கள படிக்க வைக்கவே முடியலை. இருந்தாலும் அபியோட பாட்டி அவங்களுக்கு கடனை கடனை வாங்கி அவங்களோட இடத்தெல்லாம் விற்று அவங்கள மெடிக்கலுக்கு படிக்க வைக்கிறாங்க. ஃபைனலி சவுதி அரேபியாவில் ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்களுக்கு ஆஃபர் லெட்டரும் வருது. ஆனால் இந்த சமயத்தில், அதாவது அவங்க பாட்டி ஆசைப்பட்ட மாதிரி அபி ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஃபாரினில் வேலை கிடச்சிருது. அவங்க குடும்பத்துலேருந்து முத முதல்ல ஒருத்தவங்க ஃபாரினுக்கு போக போகிறாங்க, ஃப்ளைட்டில் போக போகிறாங்க. இது எல்லாமே அவங்க பாட்டியோட கனவாக இருந்துச்சு. இந்த கனவு நிறைவேறும் போது அபியோட பாட்டி உயிரோட இல்லைங்க, அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு இந்த ஆஃபர் லெட்டரே வந்திருக்குது சவுதி அரேபியாவிலேருந்து. இப்போது அபி கிளம்பி சவுதி அரேபியாவுக்கு போயிடுறாங்க. சவுதி அரேபியாவில் அவங்க வேலை பார்த்தது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு அக்காமடேஷன் எல்லாமே ஃப்ரீங்க. அதனால தான் இவங்க வீட்டில் இவங்களை போகிறதுக்கே சம்மதிச்சாங்க. ஏன்னா சிலர்லாம் போனாங்க அப்படின்னா அக்காமடேஷன்லாம் அவங்க தான் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வர வரைக்குமே சில விஷயங்கள்லாம் அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது இவங்களோட ஃபேமிலிக்கு ஒத்து வராது இல்லையா? இருந்தாலும் அக்காமடேஷன் எல்லாமே அங்கேயே பார்த்துக்கிறாங்க. தங்குற இடம், ஹாஸ்டல், சாப்பாடு எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்கங்கிற காரணத்தினால அபியும் கிளம்பி சவுதி அரேபியாவுக்கு போயிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேக்கு அப்புறம். அஸ் யூஸ்வல் இப்போ நம்ம ஒரு ஊர் விட்டு ஒரு ஊருக்கு வரோம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன மாதிரி தாங்க முன்னாடி நிறைய ஸ்டோரியில் சொல்லியிருப்பேன். ஒரு கிராமப்புறத்துலேருந்து நகர்ப்புறத்துக்கு வரும்போதே நமக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி படபடன்னு வருங்க. அதே மாதிரி தான் அபிக்கு ஃபாரினுக்கு போனாங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு கிராமத்துலேருந்து ஒரு ஃபாரினுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அங்கே இருக்கிற பிளேஸ், என்வாயன்மெண்ட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த லாங்குவேஜ் எதுவுமே செட் ஆகலை அவங்களுக்கு. இருந்தாலும் வேறு வழி கிடையாது, இது எல்லாத்தையுமே அவங்க செட் பண்ணிக்கணும். கொஞ்ச நாள் அப்படியே கழியுது. இவங்க ஒரு அஞ்சு நாள் கிட்ட இருக்கும்போதே இவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் போட்டுடுறாங்க. நைட் ஷிஃப்ட்டுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் சவுதி அரேபியாவோட டைமிங் வேறு, இந்தியாவோட டைமிங் வேறங்கிறனால இவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. மென்டல் ப்ரெஷர், அதாவது நைட் ஷிஃப்ட்டுங்கிறனால ரொம்ப நேரம் முழிச்சிருக்கணும், லாங்குவேஜ் இஷ்யூ. இவங்களுக்கு எமர்ஜென்சி வார்டில் இருந்தனால எமர்ஜென்சியாக வரவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத இவங்களால டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது. பட் இவங்க கூட ஆட்கள் இருப்பாங்க, இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுமா. இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு, அதில் அவங்களோட சேர்ந்து பழகுறதுக்கு, இதுக்கே வந்து அந்த பொண்ணுக்கு ஒன்றரை மாதத்துக்கிட்ட எடுத்துருக்குதுங்க. இப்படியே போயிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில் இவங்களோட ரொட்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சார்பாகவே ஒரு ஹாஸ்டல் கொடுத்துட்றாங்க. அந்த ஹாஸ்டலில் வேறு வேறு நாட்டிலேருந்து வந்தவங்க எல்லாருமே சீனியர் ஜூனியருங்கிற மாதிரி அந்த காலேஜ் ஹாஸ்டல் மாதிரிலாம் இல்லை, இது ரொம்பவே கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. அங்கே இவங்க கூட இன்னொரு இந்தியன் பொண்ணு இருக்கிறாங்க. அவங்களோட பேர் காயத்ரி. காயத்ரியும் அபியும் தான் ஒரே ரூம்மேட்டுங்க. ஒரு ரூமில் ரெண்டு பேர் தான், சிங்கிள் காட் சிங்கிள் காட், ஒரு பாத்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் உள்ளே இருக்கும், சூப்பராக இருக்குமாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் காயத்ரியும் அபியும் என்ன பண்ணுவாங்கன்னா, சிங்கிள் காட் ரெண்டு இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரே காட்டாக போட்டு ரெண்டு பேருமே படுத்து தூங்கிப்பாங்களாங்க. இதில் என்ன ஒரு வருத்தம்னா, அபி நைட் ஷிஃப்ட் போயிட்டு காலையில் தான் வருவாங்க, காயத்ரி மார்னிங் ஷிஃப்ட் போயிட்டு நைட்டு தான் வருவாங்க. ஸோ ரூமில் யாராச்சும் ஒருத்தர் தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அபிக்கு டைமே கிடையாதாங்க. அங்கே நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு மார்னிங் வரவங்க இவங்களே தான் சமைச்சு சாப்பிட்ணுமா. இவங்களே உங்கள் ரூமில் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து அடுப்பு எல்லாமே இருக்குமா, அதில் இவங்களே சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு கண் முழிச்சு பார்த்தா ஈவினிங் நைட் ஆகிடுமாங்க. அவ்வளோ டயர்டோட மறுபடியும் எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்களாம். இதுதான் இவங்களோட ரொட்டீனாகவே இருந்துகிட்டு இருந்திருக்கு. அபிக்கு டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் இருக்குமாங்க. ஃப்ரெஷ்ஷாக அவங்களோட ஜாப்பை ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக எக்ஸாஸ்ட் ஆகி ஒரு மாதிரி பயங்கரமாக தலையை பிச்சுக்கிற மாதிரி தான் ரிட்டன் வீட்டுக்கே வருவாங்களாம். அதோடு வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் வேலைக்கு போகணும். அப்படி ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, நைட் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு மார்னிங் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது மதியம் ஒரு ரெண்டு டு நாலு மணி இருக்குமாங்க. இந்த டைமில் இவங்களோட ரூம் எப்பயுமே ஒரு மாதிரி டார்க்காக தான் வச்சுருப்பாங்களாம். வெளிச்சம் எதுவுமே உள்ள ஒரு லைட்டாக ஒரு வெளிச்சம் வந்தால் கூட இவங்களால தூங்க முடியாதான். மேக்சிமம் இவங்களோட ரூம் வந்து ஒரு மாதிரி பீஸாக ஒரு மாதிரி மயான அமைதியாக இருந்தால் தான் இவங்களுக்கு தூக்கம் வருமா. லைட்டும் அந்த அளவுக்கு இருக்கக்கூடாதான் இவங்களுக்கு. அந்த அட்மாஸ்பியரோட தான் அன்னைக்கு அபி தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க அவங்க பெட்டில். அவங்க மட்டும் ரெண்டு காட் போட்டிருக்காங்க இல்லையா சேர்த்து, அதில் அபியோட காட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட முதுகில் யாரோ ஒருத்தர் ஒரு நெகத்தை வச்சு அப்படியே கிழிச்ச அப்படிங்க இருக்கும். லைட்டாக நமக்கு ஃபீல் ஆகும் இல்லையா, நெகத்தை வச்சு இப்படியே பண்ணாங்கன்னா நமக்கு ஃபீல் ஆகும் இல்லையா, அதே மாதிரி அவங்களோட முதுகில் யாரோ ஒருத்தர் மெதுவாக நோண்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நெகம் நல்லாவே தெரியுது, ஒரு நெகத்தோட அச்சு ஒரு மாதிரி அமுக்குற மாதிரியே இருந்திருக்குது, ஆனால் ரொம்ப அழுத்தலை. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அபிக்கு லைட்டாக முழிப்பு வருதுங்க. தூக்கத்துலேருந்து என்னடா இதுன்னு சொல்லிட்டு லைட்டாக முழிப்பு வரும்போது இந்த நெகம் நல்லாவே பரண்டுனா எப்படி இருக்கும், ரத்தம் வர அளவுக்கு கீறுனா எப்படி இருக்கும், அவங்க உணர்றாங்க அந்த அளவுக்கு வலிக்குது. என்னடான்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. யாரோ ஒருத்தர் அந்த காட்டுல இருந்து உருண்டு கீழே போயிட்டு அவங்களோட கட்டிலுக்கு அடியில போயிட்டாங்க. யாரோ ஒருத்தர் போயிருக்கிறாங்க, அதை இவங்க பார்த்துட்டாங்க, சவுண்டும் கேட்டிருக்குது, விஷுவலாவும் பாக்குறாங்க கண்ணில். என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்பதான் அபி யோசிக்கிறாங்க, இந்த ரூம்ல அவங்களோட ஃப்ரெண்டு காயத்ரி இல்லை, இவங்க மட்டும்தான் தூங்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் டோர் லாக்ல இருக்கு, விண்டோவுமே வந்து க்ளோஸ்ல தான் இருக்கு, அதுல யாரும் ஏறிலாம் உள்ள வர முடியாது. அப்போ யாரு யார் இப்ப காட்டு கீழே போனது? இப்போ அபிக்கு ஒண்ணுமே புரியலைங்க. ஒரு மாதிரி படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்குது, ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. மெதுவா அந்த கட்டில்ல அந்த காட்டு கீழே யார் இருக்காங்கிறத பாக்குறதுக்காண்டி மெதுவா போறாங்க. போயிட்டு கீழே பார்த்துருக்குறாங்க. கீழே பார்த்தா ஒரு டார்க்கான ஒரு உருவம், கருப்பு கலர்னு சொல்லலாம், அரக்கு கலர்னு சொல்லலாம், ஒரு மாதிரியா இருக்குதுங்க. ஒரு மாதிரி புகை மாதிரியான ஒரு உருவம். கண்ணுலாம் இந்த ஜீரோ வால்ஸ் பல்ப் இருக்கு பாத்தீங்களா, அது ரெட் கலரா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரெண்டு கண்ணும் அவ்வளவு பிரைட்டா இருக்குதான், ரெட் கலர்ல பயங்கரமா இருக்குதான். அதுக்கு தலையிலையும் கொம்பு வச்ச மாதிரி இருக்குதான். இப்படியே பாக்குதான் இவங்கள. இவங்க தலைகீழ பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டு பயத்துல என்ன பண்ணன்னு தெரியாம வேகமா அங்கிருந்து உருண்டு வந்து இவங்களோட பெட்ஷீட்டை போட்டு படுத்துக்கிட்டு விநாயகா விநாயகா விநாயகான்னு சொல்லி, இவங்க தீவிரமான விநாயகரோட பக்தையாங்க. என்ன பண்றேனே தெரியாம சாமியை கும்பிட்டுக்கிட்டே இவங்க பாட்டுக்கு நடுங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கூட இருக்காதான். அவங்க எப்படி உருண்டு வந்து விழுந்தாங்களோ, விழுந்த அடுத்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல மறுபடியும் யாரோ ஒருத்தர் அந்த விரலை வச்சு இவங்க மேலே நோண்டுறாங்க. இவங்க கையில ஃபீல் ஆகுது. இப்படி படுத்திருக்கிறாங்கன்னா இவங்க கையில வெளியே இருந்து அதே நகம் வந்து பரண்டுதுங்க. என்ன பண்றேனே தெரியல உங்களுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேஜில் அபியோட பாட்டியோட சத்தம் கேட்குது. இப்போ அந்த உருவம் வந்து இவங்களை நோண்டுறதெல்லாம் நிப்பாட்டிடுது. என்னாச்சுன்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அபியோட பாட்டி அந்த உருவத்தை வந்து அடிக்கிறாங்களாம். ஏய் உள்ள போ, உள்ள போ சொல்றேன்ல, என் பேத்தியை தொடாத, என் பேத்தியை விட்டு தள்ளி போ, இங்க இருக்கக்கூடாது, நீ போ, வெளியே போங்கிறான்னு சொல்லிட்டு அரட்டிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சனையும் கண்ணு முழிச்சு பார்த்துருக்காங்க. பதறி அடிச்சு எந்திரிச்சா கனவு. ஆனால் இது எதுவுமே கனவு மாதிரியே இல்லையாங்க. ரியலாவே அந்த ரூம்ல என்ன நடந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பெட்ஷீட்டா இருக்கட்டும், அந்த கிழிஞ்சிருக்கு ஒரு பெட்ஷீட் வந்து யாரோ விரலை வச்சு அந்த நகத்தை வச்சு கிழிச்ச மாதிரி அந்த பொண்ணோட காட்டு, யாரு காயத்ரியோட காட்டுல ஒரு பெட்ஷீட் வந்து கிழிஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் கிழிஞ்சது கிடையாது. அபி மார்னிங் வந்து படுத்து தூங்கும் போதுமே பார்த்துருக்குறாங்க, பெட்ஷீட்லாம் எந்த ஒரு கிராக் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த கனவுக்கு அப்புறமா அந்த கனவுல என்ன நடந்துச்சோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட ரூமோட அட்மாஸ்பியர் இருந்திருக்குதுங்க. இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அபிக்கு தூக்கமே வராதாங்க. எப்படி தூக்கம் வரும்? நம்மளா இருந்தா தூக்கம் வருமா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் தூக்கம் வரல. என்னதான் அபியோட பாட்டி இறந்து போன பாட்டி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க இல்லையா, முதல்ல பார்த்தோம் இல்லையா, அவங்க இவங்க கனவுல வந்து இவங்க கூடயே இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்தாலும் அபிக்கு பயம், மரண பயம், எதை பார்த்தாலும் பயம், லைட் இல்லைன்னா பயம், எதனா ரூம்ல சவுண்டு கேட்டுச்சுன்னா ஒரு பயம், ஒரு பேய் வீடியோ பார்க்கறதுக்கு பயம், இப்படி தொட்டதுக்கெல்லாம் பயங்கிற மாதிரி இவங்களோட அட்மாஸ்பியரே மாறுதுங்க. இப்போ அபிக்கு இந்த ஒர்க் ப்ரெஷர், அந்த ஸ்ட்ரெஸ், இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாவே தெரியலைங்க. இந்த ரூமுக்கு வந்துட்டு ஹாஸ்டல்ல இவங்களோட ரூம்ல வந்து படுத்து தூங்குறது தான் மிகப்பெரிய ப்ராப்ளமாக அமையுது. கொஞ்ச நாள்ல அப்படியே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, அவங்க இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, இல்லடி நீ தனியாக படுத்துருக்கிறனால இந்த மாதிரி உனக்கு தப்பான கனவுகள் வருதுன்னு நினைக்கிறேன், உங்கள் பாட்டியே நினச்சிட்டு இருந்திருப்ப, அதனால உங்கள் பாட்டி மேபி வந்திருப்பாங்க கனவுல, நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அது போக விநாயகர் ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்கிறாங்க அபி. விநாயகர் ஃபோட்டோவை அவங்களுக்கு பக்கத்துலேயே வச்சுட்டு தான் தூங்குவாங்களாம். எப்பா சாமி நீ தான் என்னை காப்பாற்றணும், இந்த ரூமில் ஏதோ ஒன்று இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது காயத்ரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆஃப் கிடைக்கும் போதெல்லாம் இவங்க நல்லா படுத்து தூங்கிடுவாங்களாம். மித்த நாள்லாம் இவங்களால தூங்கவே முடியாதான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு பழக ஆரம்பிச்சிருது, நல்லாவே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கனவுல இருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. வெளியே வந்து அடுத்த நாளே அகைன் இவங்களோட ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தூங்கி இருக்கிறாங்க. அதே மதியம் ரெண்டு மணிக்கு அபிக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க பெருமூச்சு விடுற மாதிரி ஃபீல் ஆயிருக்குதுங்க. இவங்க அறத்தூக்கத்துல தான் இருந்திருக்கிறாங்க. இவங்களை அறியாமலே கரெக்டாக அந்த ரெண்டு டு நாலு மணிக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருமாங்க. அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து இவங்க தூக்கத்தை ஃபர்ஸ்ட் கெடுக்குமா. அவங்க அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவாங்களாம். அதாவது ஒரு அறத்தூக்கத்தில் இருக்கும்போது இந்த மாதிரியான டச் பண்ணுறது, இந்த முதுகில் மூச்சு விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுமா. அதே மாதிரி தான் அன்னைக்கு மத்தியானம் மூச்சு விட்றாங்க, யாரோ பெருமூச்சு விட்றாங்க முதுகில். இவங்களுக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி புல்லரிக்குதுங்க. அந்த மூச்சு விடுற சத்தமும் அந்த மூச்சு காற்று பட்டு ஒரு ஹீட்டு கிளம்பும் பார்த்தீங்களா, அதுக்கும் இவங்களுக்கு ஒரு மாதிரி புல்லரிக்க ஆரம்பிச்சிருக்கு உடம்பெல்லாம். இப்போ பின்னாடி திரும்பி பார்க்கலாமா வேணாமா, அந்த உருவம் தான் நிற்குமா, பாட்டி இன்னைக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா, நம்ம வேற தனியாக படுத்திருக்கோமே. இப்பயும் அபியோட காட்டில் தான் அவங்க படுத்திருக்கிறாங்க, காயத்ரியோட காட்டில் அவங்க படுத்திருக்கல. பயந்தவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒரு செகண்ட் டக்குன்னு உருண்டு எந்திரிச்சு அந்த பெட்ஷீட் எல்லாம் இழுத்துட்டு அந்த இடத்துல பார்த்துருக்காங்க. அங்கே யாருமே இல்லை. லைட்லாம் போட்டிருக்கிறாங்க, லைட் எல்லாம் போட்டு பார்த்துருக்காங்க, யாருமே அவங்க பக்கத்துல இல்லை. இப்போ அந்த பெட்ல தொட்டு பார்க்குறாங்க, எந்த இடத்துல அவங்க படுத்திருந்தாங்களோ அதுக்கு பின்னாடி தொட்டு பார்க்குறாங்க, யாருன்னா இங்கே தான் படுத்திருந்தாங்களான்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்கும்போது அவங்க கையில ஒரு கை டச் ஆகுதுங்க. ஐ மீன் ஒரு பாடியை அவங்க டச் பண்றாங்க, அது அவங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம ஒரு பெட்டு மேலே கை வச்சு பார்க்கறதுக்கும் ஒரு ஆளோட கை, ஒரு ஒரு ஹியூமனோட கையில வச்சு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. யாரோ ஒருத்தர் மேல டச் பண்றாங்க அபி, யாரா இருக்கும்? ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை. யாரோ ஒருத்தர் மேல டச் பண்ற ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. அபிக்கு தெரியும் அவங்க மட்டும்தான் அந்த ரூம்ல இருக்கிறாங்கிறது. அதை அவங்க ரெண்டு தடவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும், நான் மட்டும்தான் அந்த ரூம்ல இருக்கிறேன், எனக்கு தெரியும். ஆனால் she touched someone, she strongly felt someone presence again. அந்த ரூம்ல மறுபடியும் யாரோ ஒருத்தர், அது ஹியூமன் கிடையாது, ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குங்கிறத அபி உணர்றாங்க. இந்த மாதிரியான நேரத்துல அவங்களால அந்த ரூமை விட்டு வெளியே போகவே முடியலையாங்க, போக விடலையாம். ஏதோ ஒண்ணு அவங்கள தடுக்குது, அந்த ரூமை விட்டு போக விட மாட்டேங்குது, அந்த இடத்த விட்டு நகர விட மாட்டேங்குது. அது ஏன்னு அவங்களுக்கு தெரியல. பட் இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவங்க டைம் நோட் பண்ணிருக்கிறாங்க, டூ ஃபார்ட்டி, மதியம் டூல இருந்து ஃபோர் பிஎம்குள்ள தான் இது ரெகுலரா நடந்துகிட்டு இருக்குது அபிக்கு. இதை யாருக்கிட்ட போய் சொல்லுவாங்க? அபி ஹாஸ்பிட்டல்ல போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது முக்காவாசி நேரம் இதே மைண்டு தான் வந்துட்டு இருக்குமாங்க. இந்த டிஸ்டர்பன்ஸ் சம்பந்தமாவும் அந்த டச் பண்ண ஃபீல் இருக்கு இல்லையா, அதை பத்தியும் மூச்சு விட்ட அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அதை அவங்க ஃபீல் பண்ணாங்க இல்லையா, இது எல்லாமே அவங்க மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குமாங்க. பயந்துகிட்டே தான் இருப்பாங்களாம். எனி டைம் ஒரு மாதிரி அதிர்ச்சியிலேயே தான் இருப்பாங்களாம். மூஞ்சே ஒரு மாதிரி வாடி போயிருக்குது. இப்போ அவங்களோட ரூம்மேட் காயத்ரி கேட்குறாங்க, என்னடி ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கிற, என்னதான் நடக்குது, உண்மையாவே இந்த மாதிரிலாம் நடக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது அவங்க நம்புறாங்க. சரி ஓகே, அப்போ எனக்கு ஆஃப் இருக்கும் போதெல்லாம் நீ நல்லா தூங்கிடு, இன்னொன்று நம்ம வார்டன்கிட்டையும் கேட்போம், வேற ரூம் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வார்டன்கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. வார்டன் கிட்ட சொல்லி அவங்களும் ரூம் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம், ஒரு ஒன் வீக் ஆகும்பா, இல்லை டென் டேஸ் கூட ஆகும்னு சொல்லி அன்னைக்கு மதியம் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு காயத்ரிக்கு ஆஃப்ங்கிறனால அவங்களும் ரூம்ல இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இவங்க ரூம்ல காயத்ரி அபியை தவிர்த்து வேற யாரோ ஒருத்தவங்க இவங்க பேசுறதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே அபிக்கு மட்டும் தோணலை, காயத்ரிக்குமே இப்போ தோண ஆரம்பிக்குதுங்க. யாரோ ஒருத்தர் அவங்கள வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, உட்காந்து அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ரெண்டு பேருக்குமே ஃபீல் ஆயிருக்குதுங்க. அபி ஒரு நாள் தலைக்கு குளிச்சுட்டு வந்து படுத்து தூங்கி இருக்கிறாங்க. செம்ம டயர்டில் இருந்திருக்கிறாங்க. எமர்ஜென்சி வார்டில் இருந்துட்டு வந்தனால அவங்களுக்கு செம்ம டயர்டு, செம்ம ப்ரெஷர், செம்ம தூக்கம்.
ஸோ நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க முடியை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அபி மட்டும்தான் தூங்கிட்டு இருக்கிறாங்க, காயத்ரி வேலைக்கு போயிட்டாங்க. முடியை பிடிச்சி இழுக்கும்போது செம்ம தூக்கத்தில் இருந்தனால இவங்களால கண் முழிச்சு பார்க்க முடியல, ஃபீல் மட்டும் பண்ண முடியுது. அதனால அசந்து தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு மூன்றரை மூணே முக்கால் இருக்குமாங்க. அந்த டைம்ல மறுபடியும் யாரோ ஒருத்தவங்க முடியை பிடிச்சி பயங்கரமா இழுத்துருக்குறாங்க, பயங்கரமா இழுத்துருக்குறாங்க. இந்த சண்டை போடும் போதெல்லாம் முடியை பிடிச்சி இழுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி முடியை பிடிச்சி இழுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு பயங்கரமா வலிச்சு அந்த தூக்கத்தோட தூக்கமா அரை தூக்கத்துல எந்திரிச்சு விநாயகர் போட்டோ வச்சிருக்காங்க இல்லையா, அவரை எடுத்து பிடிச்சிக்கிட்டே அப்பா நீங்க தான்ப்பா என்னை காப்பாற்றணும், எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்கப்பான்னு சொல்லிட்டு தூக்கத்துல அழுது இருக்கிறாங்க. அழுதுகிட்டே விநாயகரை பிடிச்சிக்கிட்டே படுத்து தூங்கிட்டாங்களாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு எந்த ஃபீலும் வரல, அவங்க நிம்மதியாக படுத்து தூங்கிடுறாங்க. ஒருவேளை இருந்துச்சா இல்லையான்னு கூட தெரில, அந்த அளவுக்கு டயர்டில் இருந்தனால அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியலையாம். அடுத்து அவங்க எந்திரிக்கும் போது காயத்ரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க ஷிஃப்ட் முடிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அபியும் காயத்ரியும் ஒன்னா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அபிக்கும் அதாவது காயத்ரிக்கு ஆஃபுங்கிறனால அவங்களும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அபி அஸ்யூஸ்வல் காயத்ரிக்கு ஆஃப்னா அவங்களும் நல்லா படுத்து தூங்குவாங்கன்னு சொன்னோம் இல்லையா. அப்படி ஒரு நாள் ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அபி அவங்களோட காட்டில் படுத்திருக்கிறாங்க, காயத்ரி அவங்களோட காட்டில் படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கும் போது அகைன் அபிக்கு தூக்கத்திலேருந்து ஒரு முழிப்பு வருதுங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வருது. அதாவது இந்த இடத்துல இப்போ அவங்க படுத்திருக்கிற அந்த ரூம்ல ஏதோ தப்பா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வருது, நெகட்டிவ் வைப்ஸ் வருது. வந்ததுக்கு அப்புறமா இடமே ஜில்லுன்னு ஆகுதுங்க. அந்த இடமே ஒரு மாதிரி கோல்டா ஃபீல் ஆயிருக்குது. அகைன் இவங்களோட கழுத்துக்கு பின்னாடி ஒரு பிரீத்திங் சவுண்டு, அதோட சேர்த்து அந்த மூச்சு காத்து இவங்க கழுத்துல படுது. ஒரு மாதிரி செம்ம ஹீட்டா இருக்குது. இவங்களுக்கும் அகைன் புல்லரிக்குது. திரும்பி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மெதுவா திரும்பி பார்க்கும்போது இவங்களோட மேல எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியலையாங்க. திடீர்னு அந்த கருப்பு உருவம், நான் ஆல்ரெடி அந்த காட்டு கீழே பார்த்தாங்க இல்லையா, அவங்க பாட்டி கூட விரட்டி விட்டாங்க. அந்த உருவம் இவங்களுக்கு மேல ஏறி உட்காந்து இவங்க கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அமுக்குதாங்க. இவங்க மேல உட்கார்ந்துருக்குதான். இவங்களால மூச்சு விட முடியல. இவங்களுக்கு கை கால்லாம் ஒரு மாதிரி பேரலைஸ் ஆன மாதிரி இருக்குதான். இத்தனைக்கும் பக்கத்திலேயே ஒரு பத்து மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே அவங்களோட ஃப்ரெண்டு காயத்ரி படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க கத்துறாங்களாம், காயத்ரி காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு. லிட்ரலி இவங்க வாய்ஸ் எல்லாம் வந்து வராமலாம் இல்லையா, கத்துறாங்களாம், காயத்ரி காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிட்டு கத்துனா அவங்க எந்தவித ரெஸ்பான்ஸுமே இல்லாம நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்களாம். அப்போ அபி கூப்பிடுற சத்தம் காயத்ரிக்கு கேட்கல, அதனாலதான் அவங்க எந்திரிக்கல. அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு விட முடியாம என்ன பண்றேன்னே தெரியலையாங்க. அந்த நேரத்துல இவங்க பாட்டியை நினைச்சிருக்கிறாங்க, விநாயகரை நினைச்சிருக்கிறாங்க, எல்லாரையுமே மனசுக்குள்ள நினைச்சு கண்ணு மூடி இருக்கிறாங்க. ஒண்ணு செத்தா இன்னைக்கு செத்துருவோண்டா, இதுக்கு நடுவுல வந்து நம்ம வாழ்றதுக்கு செத்துடலாங்கிற ஒரு முடிவுக்கே வந்துடுறாங்க அபி. ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திட்டு இருக்கு அந்த ரூம்ல. இப்போ இவங்க கண்ணை மூடி ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லயே அந்த உருவம் மறைஞ்சிருது. இவங்களும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சாங்க. இவங்க கை கால்லாம் ஒரு மாதிரி பேரலைஸ் ஆன மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருக்குது.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இவங்களோட ஃப்ரெண்டை கூப்பிடுறதுக்கு கையை எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ கை மூவ் ஆகுது, பேசுறது அவங்க ஃப்ரெண்டுக்கும் கேட்குது. அவங்க ஃப்ரெண்டை எழுப்பி அழுது இருக்கிறாங்க. இப்போ காயத்ரி எந்திரிச்சு கேட்கும் போது இவங்க அழுதுகிட்டே ஒரு மாதிரி மூச்சு வாங்கிக்கிட்டு பேசவே முடியல. அபி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்கிறது காயத்ரிக்கு அவங்களோட ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது. ஒரு மாதிரி அழுது கிழுது மூக்குலாம் ஒரு மாதிரி தண்ணியா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருக்கிறாங்க. இப்போ நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி பேரலைஸ் ஆயிடுச்சு, நீ உன்னை கூப்பிடுறதுக்கு ட்ரை பண்ண, நான் அன்னைக்கு அவ்வளவுதான் செத்துருவேன்னு நினைச்சேன். இப்போ காயத்ரி அபியை சமாதானப்படுத்தி அவங்க அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அபி கூட மார்னிங் ஷிஃப்ட்ல தான் வந்து படுத்து தூங்குவாங்க. ஆனால் காயத்ரி நைட்டு மார்னிங் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நைட்டு வந்து படுத்து தூங்குவாங்க. ஆனா அவங்களுக்கு ரொம்பலாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதாங்க. அவங்க அவங்களோட காட்டுல படுத்து தூங்குவாங்க, அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அவங்க படுத்து தூங்கி எந்திரிக்கிறது இந்த மாதிரி. ஆனா யாரோ ஒருத்தவங்க இந்த ரூம்ல இருக்கிறாங்கிற உணர்வு மட்டும் இருக்குமா. அவங்க மட்டும் தனியா இல்ல, வேற யாரோ ஒருத்தவங்க நம்ம பக்கத்துல படுத்திருக்கிறாங்கிற உணர்வு காயத்ரிக்கும் இருந்திருக்குது. ஸோ இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இப்போ அபிக்கு ஒரு சந்தேகங்க. என்னன்னா, பிரச்சனை இந்த ரூம்ல மட்டும் இல்லை, அதாவது இந்த ரூம்ல இல்ல, இந்த காட்டுல தான் இருக்குதா, நம்ம படுத்து தூங்குற காட்டுல தான் இருக்கு. நீ மார்னிங் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நைட் வந்து தூங்கும்போது உனக்கு இந்த மாதிரி இருக்குமா? இல்ல, நார்மலா தான் இருக்கும். ஆனா என் பக்கத்துல யாரோ படுத்திருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், ஆனா என்னைய யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி யாரோ ஒருத்தவங்க இருக்கிறது தான் ஃபீல் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்களாங்க. இப்போ அபிக்கு என்ன தோணுதுன்னா, இந்த காட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கு, இவங்களோட காட்டுல படுக்கும்போது தான் இவங்களுக்கு இந்த மாதிரி பேட்லியான ட்ரீம்லாம் வருதா, அதை செக் பண்ணியும் பார்த்துருக்குறாங்க. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்க காயத்ரியோட காட்டுல உடம்ப வச்சுட்டு தலையை மட்டும் அவங்களோட பெட்ல வச்சு படுத்திருக்கிறாங்க. அப்படி படுத்திருக்கும் போது அவங்க நிம்மதியா படுத்து தூங்கி இருக்கிறாங்க தனியா இருக்கும் போதே. அடுத்த நாள் மறுபடியும் அவங்களோட காட்டிலேயே ஃபுல்லா படுத்து தூங்குறப்போ அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்திருக்குது. யாரோ ஒருத்தவங்க இவங்களை வந்து நோண்டுறது, இவங்களை டிஸ்டர்ப் பண்றது, இந்த மூச்சு சத்தம். அப்போ இந்த காட்டுல தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குங்கிறத ஓரளவுக்கு இவங்களா கெஸ் பண்ணி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போல அபி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, ரிட்டன் மறுபடியும் ஹாஸ்டலுக்கு வராங்க. அன்னைக்கு மதியம் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க அவங்களோட பெட்ல. லைட்ஸ் எல்லாமே ஆஃப்ல இருக்கு. டார்க் ரூம்ல நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்த அபிக்கு அபியோட கால்ல கட்டை விரலை பிடிச்சு யாரோ ஒருத்தவங்க இழுக்கிறாங்க. முத தடவை இழுக்கும் போது இவங்க எந்திரிச்சிடுறாங்க, லைட்டா அரை தூக்கமா அரை தூக்கத்துல எந்திரிக்கிறாங்க. ரெண்டாவது தடவை அழுத்தமா பிடிச்சு இழுக்கிறாங்க. இவங்களால பெயின் தாங்க முடியாம எந்திரிச்சிட்டு பார்த்தா இவங்களுக்கு ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிக்குதுங்க. இந்த பொண்ணு கண்ணுக்கு முன்னாடி ஒரு உருவம். இவங்களால பேச முடியல, பிரீத்திங் விட முடியல, ஒரு மாதிரி ஷாக் ஆகி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க முத முதல்ல பார்த்தாங்க இல்லையா, ஒரு கருப்பு உருவம், கண்ணுலாம் ஒரு மாதிரி பெருசா ரெட் கலர்ல இருந்துகிட்டு கொம்புலாம் வச்சுக்கிட்டு இருந்ததுல, அதே உருவம் இவங்களுக்கு முன்னாடி இவங்க காலுக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு இருக்குதான். உட்காந்து கோபமா ஒரு மாதிரி பிரீத்திங் விட்டுக்கிட்டு மூச்சு விட்டுக்கிட்டு ஒரு மாதிரி இவங்களே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்குதாங்க. இப்போ அபி என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு வேகமா ஓடி போய் லைட்டை ஆன் பண்றாங்க, ஸ்கிரீனை இழுக்கிறாங்க. ஸ்கிரீனை இழுத்து இழுத்து பாக்குறாங்க, அவங்களால ஸ்கிரீனை இழுக்கவே முடியலையாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல ஸ்கிரீனை இழுத்து விட்டா வெளியே ஃபுல்லா இருட்டு. மதியம் ரெண்டரை மணிக்கு வெளியே ஃபுல்லா இருட்டா இருக்குதான், வெளிச்சமே இல்லையா. கதவை ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க, மெயின் டோரை போய் ஓபன் பண்றாங்க, ஓபன் பண்ண முடியல. லைட் சுவிட்ச் ஆன் பண்றாங்க, ஆனா இருட்டாவே தான் இருக்கு. அவங்களால வெளிச்சத்தை கொண்டு வரவே முடியல அந்த ரூம்ல. ஆனால் அவங்க கதவுக்கு வெளியே இருந்து வெளிச்சம் தெரியுதாங்க, கீழே கீழே தெரியுமா வெளிச்சம், அங்க வெளிச்சம் தெரியுதான். வெளியே யார் யாரோ நின்னு பேசிட்டு இருக்கிற சத்தம்லாம் அபிக்கு கேட்டிருக்குது. என்னடா இது கொடுமை. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கான்சியஸ் ஆகுறாங்க அபி. அவங்களோட ரியல் லைஃப்க்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மாதிரி படபடத்து போய் வேர்த்து கொட்டி அவங்களால இந்த இன்சிடென்ட்டை மட்டும் மறக்கவே முடியாதாங்க. ஏன்னா அந்த உருவம் மறுபடியும் அவங்க முன்னாடி இருந்து உட்காருன்னு அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லை. எந்திரிச்சு வாட்டர் குடிச்சிட்டு இப்ப அந்த ஸ்கிரீன் எல்லாம் விளக்கி விட்டா வெளியே இருந்து வெளிச்சம் வருதான். அந்த வெளிச்சத்திலே படுத்து தூங்குறாங்க. மறுபடியும் வெளிச்சமாக்கிட்டு ரூம் லைட் எல்லாம் ஆன் பண்ணிட்டு மறுபடியும் படுத்து தூங்குறாங்க. மணி ரெண்டே முக்கா. மறுபடியும் ஒரு மூணு மணி நேரம் மட்டும் தூங்கலாம்னு சொல்லிட்டு படுத்து தூங்குனவங்களுக்கு இப்போ அவங்களுக்கே தெரியுமா இது இது ஒரு கனவு தாங்கிறது. ஏன்னா அவங்களோட கனவுல வர்றது எல்லாமே ரியாலிட்டியா தான் இருந்திருக்குது இது நாள் வரைக்குமே. அவங்க எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து அவங்களோட ரூம்ல இருக்குமா, அது அவங்களால உணரவும் முடியுமா. யாரோ ஒருத்தவங்க பரண்டுன மாதிரிலாம் கையில எல்லாம் வந்து சில மார்க்ஸ் எல்லாம் இருக்குமா. அதே மாதிரி தான் இப்ப எந்திரிச்சவங்க படுத்து தூங்குனதுக்கு அப்புறமா அகைன் அவங்களுக்கு ஒரு கனவு வருதுங்க. என்னன்னா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவங்களோட ரூம்ல இருக்கிறாங்க. ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க, காயத்ரியோட சேர்த்து இன்னொரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மூணு ஃப்ரெண்ட்ஸுமே நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு அரட்டை அடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்களாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அபியை பார்த்து, எந்திரி, இது என்னோட காட்டு, இங்க படுக்காத, உன்கிட்ட எத்தனை தடவை தான் நான் சொல்றதுன்னு தெரியல, எந்திரிச்சு போன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்குதான். இவங்களை காலை பிடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்குதான். இவங்களோட கட்டவரலை பிடிச்சு இப்ப இழுத்த மாதிரி கனவு கண்டாங்க இல்லையா, அதே உணர்வு ஒரு பொண்ணு பண்ணுதான். கட்டவரலை பிடிச்சு பிடிச்சு இழுக்குதான். எந்திரி எந்திரி, உனக்கு எத்தனை தடவை தான் நான் சொல்லி புரிய வைக்கிறது, எந்திரின்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்குதாங்க. என்னமோ எதுன்னு சொல்லிட்டு இவங்க டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா அந்த பொண்ணோட உருவம் ஒரு மாதிரி பிளர்ரா இருக்குதான். பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு மாதிரி பிளர்ரா இருக்குதான். அந்த பொண்ணை பார்க்க முடியலையா, விஷுவலா அவங்களால பார்க்க முடியலையா. அந்த பொண்ணு இப்ப என்ன பண்ணுதுன்னா, இதோட உனக்கு லாஸ்ட் வார்னிங், இன்னொரு தடவை என்னோட பெட்ல படுத்தனா உன்னைய கொன்றுவேங்கும் போது ஒரு மாதிரி பயத்துல ஹார்ட் பீட் ரைஸ் ஆகி டக்குன்னு முழிச்சு முழிப்பு வந்திருக்குது. இப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்மா தெரியுது, இந்த காட்டுல தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இவங்க படுத்திருக்கிற அந்த பெட்ல, அந்த பெட்டோட காட்டுல தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. இதுக்கப்புறம் அந்த பெட்ல படுக்க வேணாம்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஆல்மோஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய டைமிங் வந்துருச்சு, ஷிஃப்ட் டைமிங் வந்தனால அவங்க கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. அடுத்த நாள் இவங்க ஹாஸ்பிட்டல் இருந்து இந்த ஹாஸ்டலுக்கு வரும்போது வேற வேற நாடுகள்ல இருந்து இங்க ஜாப்க்கு வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் வேற ஒரு நாட்டுல இருந்து வந்த நர்ஸ், சீஃப் நர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏன் என்னாச்சு உனக்கு அபி, உன்னோட ஃபேஸே வந்து ஒரு மாதிரி டல்லா இருக்குது, நீ வந்த மாதிரி இல்லையே, ஆல்ரெடி நீ முத முதல்ல வந்த மாதிரி இப்ப இல்லையேம்மா, ஒரு மாதிரி பயந்த மாதிரி இருக்கிற, கண்ணெலாம் ஒரு மாதிரி டார்க் சர்க்கிளா இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க அபி கிட்ட, ஆல்ரெடி நீ இருக்கிற ரூம்ல வந்துட்டு இந்தியன்ஸ் தான் நிறைய பேர் பொண்ணுங்கெல்லாம் இருந்தாங்க, ஒரு பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, அங்க அவளோட காட்லயே வந்து அவளோட கையை அறுத்துக்கிட்டு சூசைட் பண்ணி இறந்துட்டா. அந்த ரூம்ல வந்து நிறைய அமானுஷங்கள்லாம் நடக்குது, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. லைக் எனக்கு தூக்கம் இல்லை, யாரோ ஒருத்தவங்க என் மேலே உட்காந்து அமுக்குற மாதிரி இருக்குது, எனக்கு கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருதுங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் அபிக்கு ஒரு விஷயம் தெளிவாகுதுங்க. அப்போது அவங்களோட கனவுல வந்து அந்த பொண்ணு சொன்னது உண்மை. அந்த பொண்ணு அந்த பெட்டில் தான், அந்த காட்டில் தான் இறந்து போயிருக்குது. பெட்டை மட்டும் மாற்றி வச்சிருக்கிறாங்க, அந்த காட்டு அங்கேயே தான் இருந்திருக்குது. அந்த காட்டில் அந்த பொண்ணோட ஆத்மா சுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ காயத்ரி கிட்ட போய் இந்த விஷயத்த அபி சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் முடிய போகுது. ஸோ இவங்களுக்கு வேற ஒரு ஹாஸ்டலும் கிடைச்சிருது, அதாவது வேற ஒரு ரூமும் கிடைச்சிருது. அதே ஹாஸ்டல்ல வேற ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க நிம்மதியா தூங்கிக்கிட்டு இவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு நிம்மதியா இருந்திருக்கிறாங்க. அப்பப்ப கனவுல மட்டும் அந்த பொண்ணு வந்து டிஸ்டர்ப் பண்ணுமா. இப்போ அது சுத்தமா கிடையாதான். ஆனால் இந்த ஸ்டோரியை எனக்கு டைப் பண்ணும்போது, எனக்கு டைப் பண்ணி தான் அனுப்பியிருக்கிறாங்க இன்ஸ்டாகிராமில். இதை டைப் பண்ணி அவங்க அனுப்பும்போது அவங்களுக்கு கை கால்லாம் ஒரு மாதிரி நடுக்கம் கொடுத்து இதை எனக்கு அனுப்புறதுக்குள்ள அந்த பொண்ணு படாத பாடுபட்டதா சொன்னாங்க. இதுல வர அபி காயத்ரிங்கிறது எல்லாமே புனைப்பெயர்கள் தான். அவங்களோட ஒரிஜினல் நேமை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. Because அவங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரியுமாங்க, அவங்களுமே இந்த வீடியோவை மேபி பார்த்தாங்கன்னா வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. காயத்ரியா வந்தாங்க இல்லையா, அவங்களும் அபியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இந்த வீடியோவை இப்போ நம்மளோட டெவில்ஸ் கிச்சனை துபாயில் அந்த ஹாஸ்டலில் தான் அவங்க இருக்கிறாங்க, இன்னுமே அந்த ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமா நாங்களும் இதை வந்து மொத்தமாக பார்ப்போம் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பர் ஸ்டோரியோட உங்களை மீட் பண்ற வரைக்கும் பாய்.